மரவள்ளி கிழங்கை வச்சு நம்ம குச்சி சிப்ஸ் தான் பண்ண போகிறோம். குச்சி சிப்ஸ் பண்ணுறதுக்காக நான் ஒரு பெரிய மரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து தோல் நீக்கிக்கலாம். கத்தியை வச்சு இந்த மாதிரி கீறல் போட்டுக்கோங்க. இப்போது இந்த கிழங்கை சுற்றி இந்த மாதிரி கீறல் போட்டாச்சு. இந்த ஒரு சைடு இந்த மாதிரி கைகளாலேயே எடுத்து விட்டீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள் வந்துடும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி தோல் உரிக்கிறது. இதே மாதிரி தோல் உரித்து எடுத்துக்கலாம். மரவள்ளி கிழங்க தோல் உரித்து எடுத்தாச்சு. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். அதாவது மரவள்ளி கிழங்க இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த லென்த்தியாக இருக்க மரவள்ளி கிழங்க ஃபஸ்ட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த சின்ன பீஸ்லேருந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணணும். இப்போ இதையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது குச்சி சிப்ஸு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், மரவள்ளி எல்லாத்தையுமே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியாச்சு. இப்போது ஒரு பவுலில் ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கலந்து விடுங்க. பாருங்கள், உப்பை நல்லா கரைச்சி விட்டாச்சு. இப்போ இதுலேருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு நம்ம கட் பண்ண மரவள்ளி கிழங்குல இந்த மாதிரி சும்மா தெளித்து விடலாம். அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இந்த சால்ட் வாட்டர் வந்துட்டு இந்த கிழங்குல அப்ளை பண்ணும்போது அப்படியே இந்த கிழங்குல உப்பு வந்து இறங்கிக்கும். இந்த லைட்டாக தான் இந்த மாதிரி பதறி விடணும். ரொம்ப போட்டு இது பண்ணிங்கன்னா கிழங்கு நம்ம கட் பண்ண இல்லைங்களா, அது வந்து உடஞ்சிரும். சும்மா லைட்டாக இந்த மாதிரி பதறி விட்டுக்கோங்க. இது வந்து எண்ணெயில் பொரித்து சாப்பிடும்போது சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. வாங்க எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். பொரிக்க தேவையான அளவு ஆயில் சேர்த்தாச்சு. ஆயில் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த மரவள்ளி கிழங்கை சேர்த்துக்கலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கு. ஸ்பூனில் இந்த மாதிரி லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
ஸ்பூனில் இந்த மாதிரி கிளறி விட்டதுக்கப்புறம் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொரிச்சுக்கோங்க. இந்த ஆயிலோட சலசலப்பு அடங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், ஆயிலோட சலசலப்புலாம் நல்லா அடங்கிருச்சு. பார்த்திங்கன்னா நம்ம அந்த குச்சி சிப்ஸும் கலர் மாறிடுச்சு பாருங்கள். சூப்பராகவே கிழங்கு பொரிஞ்சிருச்சு. இதை அப்படியே ஆயிலை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
பாருங்கள், மரவள்ளி கிழங்கு குச்சி சிப்ஸு சூப்பராகவே பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்துட்டு கொஞ்சமாக வரமிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பை தூவி விட்டுக்கலாம். இப்போது இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான மரவள்ளி கிழங்கு குச்சி சிப்ஸு வீட்டிலையே ரெடி பண்ணியாச்சு. இது ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கடைகளெல்லாம் வாங்காமல் வீட்லேயே ரொம்ப ஈஸியாகவே செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போது இது கூட டீ வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சிப்ஸு ரெடி பண்ண உடனே இது கூட ஸ்ட்ராங்காக ஒரு டீ போட்டு இந்த சிப்ஸு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG Family Kitchen-ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.